ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to T N P S C Ulagam. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, கர்நாடக போர்கள். மொத்தம் மூன்று கர்நாடக போர்கள் உண்டு. அதில் அந்த மூன்று கர்நாடக போர்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி தினமொரு திருக்குறள். இன்றைக்கி நம்ம என்ன திருக்குறள் பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, நீத்தார் பெருமை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் உள்ள ஒரு குறள் தான். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரிய செய் செயற்கரிய செயல்களை செய்கிறவங்க பெரியர். அதான் செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செய்வதற்கு கஷ்டமான வேலைகளையும் கூட என்னால் செய்ய முடியும் அப்படி செய்கிறவங்க பெரியோர். இல்லை என்னால் செய்ய முடியாது அப்படின்னு இருக்கவங்க சிறியோர் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். ஓகே, மாதிரி எந்த ஒரு செயலையும் என்னால் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கணும். இல்லை என்னால் முடியாது அப்படின்னு நம்ம எது எந்த ஒரு செயலையும் வந்து நல்ல நல்ல செயல்களை என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம ஒதுங்கக்கூடாது. முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அதோட பலன் நம்ம அடையலாம். ஓகேவா? சரி வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து கர்நாடக போர்கள், மூன்று கர்நாடக போர்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். பாருங்கள், பதினெட்டாம் நூற்றாண்டில் மூன்று கர்நாடக போர்கள் பல்வேறு இந்திய ஆட்சியாளர்களிடையே நடைபெற்றது. இதில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியும் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியும் எதிரெதிர் அணியில் இருந்தது அப்படி சொல்கிறாங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியும் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியும் எப்போவுமே வந்து ஆப்போசிட் தான். ரெண்டு பேருமே எதிர் எதிரிகள் தான். ஆங்கிலேயர்கள் ஒரு பக்கம் நிற்பாங்க, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக பிரெஞ்சுக்காரங்க நிற்பாங்க. பாரம்பரியமாகவே ஐரோப்பாவில் பிரிட்டனும் பிரான்ஸும் போட்டி நாடுகள் தான். ஐரோப்பாலன்னு பார்த்துட்டோன்னா எப்போவுமே அவங்க அவங்களுக்குள்ளே எப்போவுமே சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் சண்டை வந்துட்டு இருக்கும். அதனால தான் ரெண்டுமே வந்து போட்டி நாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்நிலை இந்தியாவிலும் வணிகம் செய்வதிலும் ஆட்சி செய்வதிலும் தொடர்ந்தது. இதன் விளைவாக தொடர் இராணுவ போட்டி தென்னிந்தியாவில் கர்நாடக பகுதி நடைபெற்றது. இதை தான் நம்ம கர்நாடக போர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி மூணு வரை நடந்துச்சு கர்நாடக போர்கள். மூன்று கர்நாடக போர்கள் நடந்துச்சு. ஓகேவா? பாருங்கள், இயர் பாருங்கள். கர்நாடக போர்கள் முதல் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, ரெண்டு வருஷம் நடந்திருக்கும். அப்புறம் ரெண்டாம் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு வரை நடந்திருக்கும். மூன்றாம் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று வரை நடந்திருக்கும். ஓகேவா? இந்த கர்நாடக போர்கள் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கர்நாடக போர்களோட ஸ்டோரி நான் ஃபஸ்ட்டு அந்த முதல் கர்நாடக போரோட ஸ்டோரி பார்த்துட்டு அப்புறம் நம்ம படித்தோன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். முதல் கர்நாடக போர் பாருங்கள், இது எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அடையாறு, சென்னையில் அடையாறுங்கிற இடத்துல சாந்தோம், அடையாறு நதிக்கரையில் அமைந்துள்ள சாந்தோம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நடக்குது. யாருக்கும் யாருக்கும்னு பார்த்துட்டோம்னா கர்நாடக நவாப் அன்வார்தீன் இருக்கார்ல, கர்நாடக நவாப் அன்வார்தீனுக்கும் பிரெஞ்சு படைக்கும் எதிராக நடக்குது. பிரெஞ்சு படைக்கும் கர்நாடகத்தில் உள்ள ஒரு நவாப், அவர் பேர் வந்து அன்வாருதீன், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் தான் இந்த முதல் கர்நாடக போர் நடக்குது. இப்போ வந்து பிரெஞ்சு படை வந்து கொஞ்சம் வலிமையானவங்க. அப்போ அன்வாருதீன் என்ன பண்ணுறாரு, எப்போவுமே பிரெஞ்சுக்காரங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது யார்? ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷார், சரியா? அப்போ இவர் அன்வாருதீன் என்ன பண்ணுறாரு, பிரெஞ்சு படைக்கு எதிராக நம்ம போராடணும்னா நம்மளால் தனியாக போராட முடியாதுன்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள்ட்ட போய் ஹெல்ப் கேட்குறாரு. அப்போ ஓகே, ஆங்கிலேயர்களும் ஓகே நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோம் அப்படி சொல்லிட்டு அன்வாருதீன் கூட ஆங்கிலேயர்களும் சேர்ந்துக்கிறாங்க. இங்கே தனியாக பிரெஞ்சு படை நிற்கிறாங்க. பிரெஞ்சு படை வந்து சிறிய படையாக இருக்குது. இவங்க அன்வார்தீனும் இவங்க கூட ஆங்கிலேயர்கள் சேர்ந்ததுனால இது பெரிய படையாக மாறிடுது, வலிமை மிகுந்த படையாகவும் மாறிடுது. ஆனால் இந்த போரில் யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா பிரெஞ்சுக்காரங்க தான் வின் பண்ணுறாங்க. ஓகேவா, புரிஞ்சிச்சா? இவ்வளோதான். அடையார் போர் சென்னையில் வந்து அடையார் நதிக்கரையில் சாந்தோம் அப்படிங்கிற இடத்துல நடக்குது. இது யாருக்கு யாருக்குன்னா கர்நாடகா நவாப்ல உள்ள கர்நாடகா நவாப் அன்வாருதீனுக்கும் பிரெஞ்சு படைக்கும் நடக்குது. இப்போ பிரெஞ்சு படையை வந்து தோற்கடிக்கணும்னா நம்ம வந்து ஆங்கிலேயர்கள்ட்ட போய் ஹெல்ப் கேட்போம் அப்படின்ட்டு அன்வாருதீன் வந்து பிரிட்டிஷார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாரு. அப்போ வந்து இவங்களுக்கு தலைமை யார் தாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆ அன்வாருதீனுக்கு வந்து மாபுஸ்கான் வந்து தலைமை தாங்குறாங்க. பிரெஞ்சு படைக்கு வந்து கேப்டன் பாரடைஸ் அப்படிங்கிறவங்க தலைமை தாங்குறாங்க. இதில் வந்து யார் வின் பண்ணுறாங்கன்னா பிரெஞ்சுக்காரங்க வின் பண்ணிடுறாங்க. எப்போவுமே வந்து ஒரு போர் நடக்குது, அதில் வின் பண்ணிட்டாங்க, இல்லை ஏதோ ஒன்று தோற்கடிச்சு ஒன்று வின் பண்ணுவாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒப்பந்தம் பண்ணுவாங்க, உடன்படிக்கை. இதில் முதல் கர்நாடக போரில் என்ன உடன்படிக்கை பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ஐலா சப்பேல் அப்படிங்கிற உடன்படிக்கை பண்ணுறாங்க. இது என்னன்னா மதராஸ் நாங்கள் உங்கள்கிட்ட வாங்கின மதராஸை உங்ககிட்ட தந்துடுறோம் அப்படின்ட்டு பிரெஞ்சுக்காரங்க ஆங்கிலேயர்கிட்ட சொல்கிறாங்க. உங்ககிட்ட இருந்து நாங்கள் கைப்பற்றின மதராஸை உங்ககிட்ட நாங்கள் தந்துடுறோம், ஆனால் இதுக்கு கைமாறா நீங்கள் வந்து வட அமெரிக்காவில் உள்ள ஒரு சில பகுதிகளை நீங்கள் எங்களுக்கு தரணும் அப்படின்ட்டு பிரெஞ்சுக்காரங்க வந்து ஒப்பந்தம் பண்ணுறாங்க. இதுதான் வந்து முதல் கர்நாடக போர். இப்போ வாங்க நம்ம இதில் பார்க்கும்போது புக்கில் பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவே புரியும். சென்னையில் அடையாறு நதிக்கரையில் அமைந்துள்ள சாந்தோம் என்ற இடத்தில் கர்நாடக நவாப் அன்வாருதீனுக்கும் பிரெஞ்சு படைக்கும் இடையே இந்த போர் நடக்குது. அன்வாருதீன் வந்து ஆங்கிலேயர்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாரு. ஓகேவா, பிரெஞ்சு படையை தோற்கடிக்கணும்னா ஆங்கிலேயர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாரு. இப்போ வந்து கேப்டன் பாரடைஸ் அப்படிங்கிறவங்க தலைமை வந்து பிரெஞ்சு படை, பிரெஞ்சு படைக்கு தலைமை யார்? கேப்டன் பாரடைஸு. இவங்க வந்து வலிமை மிகு வ மிக வலிமை வாய்ந்த நவாப் படையினை தோற்கடிக்கிறாங்க. நவாப் படைக்கு, கர்நாடக நவாப் படைக்கு யார் தலைமை தாங்குறாங்க பார்த்தீங்கன்னா மாபுஸ்கான். இதில் இருக்குது மாபுஸ்கான் வந்து தலைமை தாங்குறாங்க கர்நாடக நவாப். ஓகேவா, அப்போ வந்து கேப்டன் பாரடைஸ் வந்து பிரெஞ்சு படைக்கு தலைமை தாங்குறாங்க. மாபுஸ்கான் வந்து நவாப் படைக்கு, கர்நாடகா நவாப் படைக்கு தலைமை தாங்குறாங்க. இதில் வந்து ஐரோ நன்கு பயிற்சி பெற்ற ஐரோப்பிய படை இந்திய படையை வெற்றி பெற்று தங்கள் மேலாண்மையை நிலைநாட்டிய முதல் நிகழ்வு இதுவே அப்படி சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ இதில் வந்து ஒரு உடன்படிக்கை பண்ணுவாங்க இல்லையா? பிரெஞ்சு பிரெஞ்சுக்காரங்க வின் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க என்ன உடன்படிக்கை பண்ணுறாங்க? ஐரோப்பாவில் நடைபெற்ற ஆஸ்திரிய வாரிசு, அங்கே ஐரோப்பாவில் இவங்க பிரிட்டனுக்கும் ஃப்ரான்ஸுக்கும் ஃப்ரான்ஸுக்கும் வந்து என்ன போட்டி நடக்கு அப்படின்னா வாரிசுரிமை போர், ஆஸ்திரிய வாரிசுரிமை போர். இதில் வந்து அவங்க ஐலாசாப்பேல் உடன்படிக்கை மூலம் கர்நாடக போர், அவங்க ஐலாசாப்பேல் உடன்படிக்கை மூலம் தான் இங்கே கர்நாடக போரை முடிவுக்கு, முதல் கர்நாடக போரை முடிவுக்கு கொண்டு வராங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, உங்ககிட்ட வாங்கின சென்னையை நாங்கள், மதராஸை நாங்கள் உங்களுக்கு தந்துடுறோம், ஆனால் அதுக்கு மாறாக நீங்கள் வட அமெரிக்காவில் ஒரு சில பகுதிகளை நீங்கள் எங்களுக்கு தரணும் அப்படின்ட்டு ஃப்ரான்ஸ்காரங்க ஒப்பந்தம் பண்ணுறாங்க. இதோட முதலாம் கர்நாடக போர் வந்து முடிவுக்கு வந்துடுது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், இரண்டாம் கர்நாடக போர். இதுவும் நான் சின்னதாக ஷார்ட்டாக ஸ்டோரியாக சொல்கிறேன். இந்த ரெண்டாம் கர்நாடக போர் வர்றதுக்கு காரணம், இதோட என்ன இயர்னு பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான் ஐம்பத்தி நான்கு வரை நடந்திருக்கும். ஓகேவா? இதுக்கு என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா ஹை கர்நாடகாலையும் ஹைதராபாத் பகுதியிலையும் வாரிசுரிமை பிரச்சனை வரும். வாரிசுரிமை பிரச்சனைனாலே இப்போ வந்து ஒரு கர்நாடகாவில் ஒரு நவாப் இருப்பார், அவர் இறந்துட்டாருன்னா அவருக்கு அடுத்து வந்து அவரோட பையன் தான் வாரிசு வாரிசாக வந்து அந்த நவாப் பகுதியில் ப பதவியில் வந்து இருப்பார். இது வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்காம அவங்கள கொல்லுவாங்க, அவங்க மேலே படை எடுப்பாங்க, வேற ஒருத்தவங்க கூட சேர்ந்துட்டு அவங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடக்கு. வாரிசுரிமை அடுத்து வந்து நான் தான் நவாபா ஆகணும் அப்படி சொல்லிட்டு அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஓகேவா? அதுதான் வாரிசுரிமை போர். இப்போ பாருங்க, கர்நாடகா நவாபு ஹைதராபாத், கர்நாடகாவில் நவாப் பதவிக்கு சண்டை வருது. அதே மாதிரி ஹைதராபாத்லையும் நிசாம் பகு நிசாம் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு வந்து சண்டை வருது. யாருக்கு யாருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா பாருங்க, கர்நாடகா பகுதி, இது வந்து கர்நாடகா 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 பகுதியில் வந்து ரெண்டு பேருக்கு யாருக்கு இந்த பதவிக்கு யாரெல்லாம் சண்டை போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து சந்தா சாஹிப்பும் அன்வாருதீனும். சந்தா சாஹிப்பு, அன்வாருதீன். ஓகேவா? கர்நாடகா பகுதியில் அந்த கர்நாடகா பகுதியில் வந்து நவாப் ஆகுறதுக்கு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, சந்தா சாஹிப்பு, அன்வாருதீன். ஆல்ரெடி நம்ம முதல் கர்நாடகா போரில் பார்த்துருந்தோம் இல்லையா, அன்வாருதீன் வந்து ஆங்கிலேயர்கள்ட்ட உதவிக்கு போயிருந்தார் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த ரெண்டாவது ரெண்டாவது போர்லையுமே அன்வாருதீன் கூட யார் இருப்பாங்கன்னா ஆங்கிலேயர்கள் இருப்பாங்க. இவ் அப்போ இவங்க சந்தா சாஹிப் கூட யார் இருப்பாங்க? பிரெஞ்சுக்காரங்க இருப்பாங்க. ஓகேவா? இதே மாதிரி ஹைதராபாத்து ஹைதராபாத்தில் உள்ள நிசாம் பதவிக்கு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. அது யாருன்னா ஒன்று நாசிர் ஜங்கு, இன்னொன்று முசாபர் ஜங்கு. நாசிர் ஜங்கு, முசாபர் ஜங்குன்னு ரெண்டு பேர் போட்டி போடுறாங்க. இதில் நாசிர் ஜங்கு கூட யார் இருக்காங்கன்னா ஆங்கிலேயர்கள் இருக்காங்க. அப்போ முசாபர் ஜங் கூட யார் இருப்பாங்க? கண்டிப்பாக பிரெஞ்சுக்காரங்க இருப்பாங்க. புரியுதா? கர்நாடகா பகுதியில் அந் கர்நாடகா நவாப் பதவிக்கு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, சந்தா சாஹிப்பும் அன்வார்தீனும். சந்தா சாஹிப் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது யாருன்னா ஃப்ரெஞ்சுக்காரங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. அன்வார்தீனுக்கு வந்து ஆங்கிலேயர்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஹைதராபாத்தில் வந்து நாசிர் ஜங்க்கும் முசாபர் ஜங்க்கும் இருக்காங்க. நாசிர் ஜங்க் வந்து ஆங்கிலேயர்கள் ஹெல் ஹெல்ப் பண்ணுறாங்க, முசாபர் ஜங்குக்கு ஃப்ரெஞ்சுக்காரங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்படி எதுக்காக இவங்க ஃப்ரெஞ்சுக்காரங்களும் ஆங்கிலேயர்களும் எதுக்காக இப்படி அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், அதனால அவங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்படி போர் மூலம் நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணி நம்மளோட ஆதிக்கத்தை நம்ம இந்தியாவில் வந்து நம்ம நிலைநாட்டணும் அப்படிங்கிறது தான் அவங்க ரெண்டு பேரோட குறிக்கோள், ஃப்ரெஞ்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும். நம்ம வந்து இப்போ வந்து ஆங்கிலேயர்கள் ஹெல்ப் பண்ணி அந்த நவாப் பதவிக்கு ஒருத்தங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா ஆங்கிலேயர்கள் சொல்கிறதெல்லாம் அவங்க செய்வாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இவங்களோட அதிகாரம் வந்து நிலைநாட்டப்படுது இல்லையா? அதனால தான் அதுக்கு தான் இவங்க ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணி அவங்களோட ஆதிக்கத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, இப்போ இந்த ஆம்பூர் போர் இது வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆம்பூர் போரில் நடக்குது. ஓகேவா? ஆம்பூர் அப்படிங்கிற இடத்துல இந்த போர் நடக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் ஆகுது, ஆகஸ்ட் மூணாம் தேதி. இப்போ இதில் வந்து கூட்டுப்படையாக அவங்க வந்து சண்டை போடுறாங்க. கூட்டுப்படை யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃப்ரெஞ்சுக்காரங்க இருக்காங்களா, இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரெஞ்சுக்காரங்களோட இது நான் உங்களுக்கு இப்படி எழுதுனா உங்களுக்கு புரியும், ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ பாருங்கள், கூட்டுப்படை யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா டியூப்ளே. டியூப்ளே யார்? ஃப்ரெஞ்சு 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 படையில் உள்ள ஒரு கவர்னர். ஓகேவா? அந்த இந்த டியூப்ளே. அப்புறம் சந்தா சாஹிப். சந்தா சாஹிப் யார்? அந்த கர்நாடகத்தில் வந்து சன் கர்நாடகத்தில் அந்த பதவிக்கு ஒருத்தர் சண்டை போட்டார்ல, அவருங்க அவங்க வந்து ஃப்ரெஞ்சுக்காரங்க கூட தானே கூட்டு சேர்ந்துக்கிட்டாங்க, அந்த சந்தா சாஹிப் தான் இவர். அப்புறம் முசாபர் ஜங்கு. முசாபர் ஜங்க் யார்? ஹைதராபாத் நிசாம் பதவிக்கு ரெண்டு பேர் சண்டை போட்டாங்க, நாசிர் ஜங்க்கும் முசாபர் ஜங்க்கும். அந்த முசாபர் ஜங்குக்கு வந்து யார் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா ஃப்ரெஞ்சுக்காரங்க தான் ஹெல்ப் பண்ணுறாங்க, அந்த முசாபர் ஜங்கு. ஓகேவா? இந்த மூணு படைகளும் சேர்ந்து யாரை கொன்னுட்டாங்கன்னா அன்வாருதீன். அன்வாருதீன் யார்? கர்நாடகா நவாப் பதவிக்கு இந்த சந்தா சாஹிப்போட டைரெக்டாக சண்டை போட்டுட்டு இருந்தார்ல, அந்த பதவிக்கு அவர் தான் அன்வாருதீன். சந்தா சாஹிப்பு, டியூப்ளே, முசாபர் ஜங்கு இவங்க மூன்று கூட்டுப்படைகளும் சேர்ந்து அன்வார்தீனை கொன்னுடுறாங்க. ஓகேவா? இப்போ அன்வார்தீன் வந்து இறந்து போயிட்டாருன்னா அப்படி ஆட்டோமேட்டிக்காக அந்த கர்நாடகா நவாப் பதவிக்கு யார் செலக்ட் ஆகிடுவா? சந்தா சாஹிப் செலக்ட் ஆகிடுவாங்க. அப்படி தான் சந்தா சாஹிப் வந்து கர்வ கர்நாடகாவில் உள்ள நவாபா இவர் ஆகிறாரு. அப்போ வந்து கர்நாடகா நவாப் ஆகிறதுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க? டியூப்ளே. டியூப்ளே வந்து ஃப்ரெஞ்சில் உள்ள ஃப்ரெஞ்சு படை தளபதி. ஓகேவா? கவர் சாரி கவர்னர், ஃப்ரெஞ்சு கவர்னர் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃப்ரெஞ்சு கவர்னர். அப்புறம் வந்து முசாபர் ஜங்கு, அப்புறம் சந்தா சாஹிப், இந்த மூன்று கூட்டுப்படைகளும் சேர்ந்து அன்வார்தீனை கொன்னுடுறாங்க. அப்புறம் வந்து சந்தா சாஹிப் வந்து கர்நாடகா பகுதிக்கு நவாபா மாறிடுறாரு. இப்போ இந்த அன்வார்த அன்வா அன்வார்தீன் இருக்கார்ல, இவருக்கு ஒரு பையன் உண்டு. அந்த பையன் என்ன பண்ணிடுறாரு, அவரையும் எங்கே கொண்டுறான்னு சொல்லிட்டு அவனோட பையன் முகமது அலி அவர் என்ன பண்ணிடுறாரு, திருச்சிக்கு போய் தப்பி ஓடி அங்கே போய் ஒளிச்சுக்கிறாரு. ஓகேவா? அங்கே ஒழிச்சுக்கிறாரு. இப்போ இவருக்கு வந்து வேற பிரச்சனையே இல்லை. சந்தா சாஹிப் வந்து கர்நாடகா பகுதிக்கு நவாப் ஆயிட்டாரு. இப்போ இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கல்ல அந்த ஃப்ரெஞ்சுக்காரங்க, இப்போ இந்த ஃப்ரெஞ்சுக்காரங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், ஏதாவது உதவி வெகு சாரி உதவி இல்லை, ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும். அவங்க வந்து உதவி நம்மளுக்கு வந்து உதவி பண்ணனால நம்ம வந்து இப்போ நவாப் ஆகிட்டோம், அதனால நம்ம வந்து ஏதாவது ஒரு வெகுமதி கொடுக்கணும், பரிசு கொடுக்கணுன்ட்டு சந்தா சாஹிப் அந்த ஃப்ரெஞ்சுக்காரங்களுக்கு என்ன கொடுக்குறான்னா ஒரு எண்பது கிராமங்களை பரிசாக கொடுக்குறாரு. ஓகேவா? அதே மாதிரி சேம் இதே மாதிரி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத் நிசாம் பதவிக்கு ரெண்டு பேர் சண்டை போட்டிருந்தாங்க. யாரெல்லாம்? இந்த முசாபர் ஜங்க்கும் நாசீர் ஜங்க் அப்படின்னு ரெண்டு பேர் சண்டை போட்டாங்க இல்லையா? இவங்க ரெண்டு பேரில் நாசீர் ஜங்க்கு இறந்து போயிட்டாரு. இதே மாதிரி இவங்க கூட்டுப்படைகள் தானே, இவங்க வந்து யாரை கொன்னுட்டாங்க, நாசிர் ஜங்கை கொன்னுட்டாங்க. முசாபர் ஜங்க் வந்து நிசாமா தேர்வு பண்ணப்பட்டார். அப்போ இதில் ஜெயிச்சது யாருன்னா ஃப்ரெஞ்சுக்காரங்க. ஆங்கிலேயர்கள் கூட சேர்ந்த ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. முசாபர் ஜங்க்கும் சந்தா சாஹிப்பும். சந்தா சாஹிப் வந்து கர்நா கர்நாடகா நவாப் ஆயிட்டாரு. முசாபர் ஜங்க் வந்து ஹைதராபாத்துக்கு நிசாம் ஆயிட்டாரு. மற்றபடி ஆங்கிலேயர்களை நம்பி வந்தாங்கல்ல நாசிர் ஜங்க்கும் இன்னொருத்தங்க யார் வந்தாங்க, அன்வார்தீன். இவங்க ரெண்டு பேருமே வந்து கொ கொல்லப்பட்டுட்டாங்க. ஓகேவா? இப்போ முசாபர் ஜங்க்கும் ஏதாவது வெகுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணா நதி பக்கத்தில், கிருஷ்ணா நதிக்கு தென் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து டியூப்லேவை ஆளுநராக நியமிக்கிறாரு. டியூப்லேவை ஆளுநராக நியமிக்கிறாரு. ஓகேவா? இப்போ வந்து அடுத்து என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டு போர். ஆற்காட்டு போரில் வந்து முகமது அலி எங்கே போய் தஞ்சம் புகுந்திருக்கான்னு பார்த்தோம். முகமது அலினா யார்? முகமது அலி வந்து அன்வாருதீனோட பையன்னு பார்த்தோம்ல. அவர் வந்து எங்கே போயிருக்காரு, திருச்சிக்கு போய் ஒளிஞ்சிருக்காரு. இப்போ சந்தா சாஹிப் உடலை, சந்தா சாஹிப் என்ன பண்ணுறாரு, அவங்கள சும்மா விடலை. சந்தா சாஹிப் போயிட்டு சந்தா சாஹிப்பும் அந்த பிரெஞ்சு படையும் போய் முக முகமது அலி போய் திருச்சியில் போய் தஞ்சம் புகுந்திருக்கிறாரு. அதனால முகமது அலியை நம்ம வந்து வேரோட சாய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போகிறாங்க, திருச்சிக்கு போகிறாங்க படையெடுத்து. யார்? சந்தா சாஹிப்பும் பிரெஞ்சு படையும் சேர்ந்து போகிறாங்க. அங்கே போயிடானா இவங்க சந்தா சாஹிப் வந்து ஹைதராபாத்லேருந்து எங்கே போயிட்டாரு, சாரி கர்நாடகாவிலேருந்து எங்கே போயிட்டாருன்னு திருச்சியில் போய் முகமது அலியை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி போயாச்சு. அப்போது ராபர்ட் கிளைவ், இவர் யாருன்னா ஆங்கிலேய படை தளபதி. ராபர்ட் கிளைவ் என்ன பண்ணுறாரு, நீ அங்கே போயிட்டியா, அப்போ நான் உன் இடத்த பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் கிளைவ் வந்து நேராக வந்து ஆற்காட்டை கைப்பற்றுறாரு. சரியா? ஆற்காட்டை கைப்பற்றுறாரு. சந்தா சாஹிப் போ திருச்சியில் வந்து முகமது அலியை கொல்ல போனவர் படை அந்த போரில் வந்து சந்தா சாஹிப் இறந்து போயிடுறாரு. அப்போது இந்த முக இப்போ வந்து இப்போதைக்கு அந்த பகு இந்த கர்நாடகா நவாபா யாருமே இல்லை. சந்தா சாஹிப் திருச்சியில் முகமது அலியை போய் கொல்ல போய் அவரு போய் இறந்து போயிட்டாரு. அந்தால எப்போ வந்து இந்த ஆற்காட்டை யார் கைப்பற்றிருக்காங்க, ஆங்கிலேயர்கள் தானே. ராபர்ட் கிளைவ் கைப்பற்றியிருக்காருல்ல. உடனே என்ன பண்ணிட்டாரு, முகமது அலியை வர சொல்லி ஆற்காட்டு நவாபா வந்து முகமது அலியை ஆக்கிட்டாங்க. ஓகேவா? இதுதான் ரெண்டாவது கர்நாடக போர்.
இப்போ வந்து இதில் வந்து ஒரு உடன்படிக்கை பண்ணுறாங்க, பாண்டிச்சேரி உடன்படிக்கை. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் வந்து டியூப்லே வந்து தோத்துட்டார் இல்லையா? இப்போ வந்து கர்நாடகா பகுதியை வந்து யார் கைப்பற்றிட்டாங்க? ராபர்ட் கிளைவ் ஆங்கிலேயர் கைப்பற்றிட்டாங்க. அந்த பகுதிக்கு ஆற்காட்டு நவாபா யாரை மாற்றிட்டாங்கன்னா முகமது அலி, அன்வாருதீனோட பையன் முகமது அலியை தான் வந்து ஆற்காட்டு நவாபா மாற்றிட்டாங்க. இப்போ டியூப்லேவே என்ன சொல்கிறாங்க, எப்பா நீ அங்கே இருந்து எல்லாம் பண்ணதெல்லாம் போதும், நீ பேசாமல் இங்கே திரும்பி வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஞ்சுக்காரங்க வந்து டியூப்லேவை திரும்ப கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ ஃப்ரெஞ்சு டியூப்லே வந்து ஆளுநர் தானே, இப்போ இவர் ஆளுநர் பதவியிலேருந்து இவரை நீக்கிட்டு இவருக்கு பதிலாக கோதேயு அப்படிங்கிற ஒரு ஆளுநரை நியமிக்கிறாங்க. இந்த ஆளுநருக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் நடக்குது, அதுதான் பாண்டிச்சேரி ஒப்பந்தம். இதில் என்ன ஒப்பந்தம் பண்ணுறாங்கன்னா, உன் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், என் விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒப்பந்தம் பண்ணுறாங்க. உள்நாட்டு விவகாரங்கள் அவங்கவங்க நாட்டோட உள்நாட்டு விவகாரங்களை நீ தலையிடக்கூடாது, என் கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, உன் கோட்டை உன் கோட்டை தாண்டி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள உடன்படிக்கை பண்ணுறாங்க. இதுதான் ரெண் இரண்டாம் கர்நாடகா போர். ஓகேவா? இப்போ பாருங்க, இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ரொம்ப வளவளன்னு இழுக்குதா இல்லைன்னா ஸ்லோவாக போகணுமா என்னென்னு தெரில. ஆனால் இதோட ஸ்லோவாக போனால் புரியாது. இரண்டாம் கர்நாடக போர். கர்நாடகா மற்றும் ஹைதராபாத் ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட வாரிசுரிமை பிரச்சனை இப்போருக்கு முக்கிய காரணம். ஓகேவா? கர்நாடக நவாப் பதவிக்கு ரெண்டு பேர் சண்டை போட்டாங்களே, அன்வாருதீன், சந்தா சாஹிப் உரிமை கோரினர். அதே போல் ஹைதராபாத் நிசாம் பதவிக்கு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, நாசிர் ஜங்கு, முசாபர் ஜங்கு. இதனால் தக்கான பகுதியில் பிரெஞ்சுக்காரர்கள் பிரெஞ்சுக்காரங்க யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க? சந்தா சாஹிப் சப்போர்ட் பண்ணாங்களா? முசாபர் ஜங்க்கும் சப்போர்ட் பண்ணாங்க. அது மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்து அன்வாருதீனுக்கும் நாசிர் ஜங்க்கும் உதவுறாங்க. இப்போர் இப்போர் மூலம் இந்தியாவில் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் எண்ணினர். ஓகேவா? அவங்களோட எண்ணமே அதுதானே, நம்ம தான் இதை வந்து ஆளணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ பாருங்க, ஆம்பூர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. இதன் விளைவாக ஆகஸ்ட் மூணு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதில் ஆம்பூரில் நடைபெற்ற போரில் பிரெஞ்சு கவர்னர் டியூப்லே, சந்தா சாஹிப்பு, முசாபர் சங்கு இந்த மூணு பேரும் சேர்ந்து இந்த கூட்டுப்படைகள்னால கர்நாடக நவாப் அன்வாருதீன் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுறாரு. இதனால் இதனால் என்ன ஆயிருதுன்னு பார்த்தீங்கன்னா, அன்வாருதீன் அன்வாருதீன் மகன் முகமது அலி திருச்சிராப்பள்ளிக்கு தப்பி ஓடுறாரு. சந்தா சாஹிப்பை பிரெஞ்சுக்காரர்கள் கர் பிரெஞ்சுக்காரர்கள் கர்நாடகா நவாப் ஆக்குறாங்க. ஓகேவா? அவங்க பையன் வந்து திருச்சிராப்பள்ளிக்கு தப்பி போயிட்டனால சந்தா சாஹிப் வந்து பிரெஞ்சுக்காரர்கள் சந்தா சாஹிப்பை என்ன பண்ணிடுறாங்கன்னா கர்நாடகத்தோட நவாப் ஆக்கிறாங்க. இதுக்கு கை ஈடாக ஏதாவது கொடுக்கணும் அப்படின்ட்டு பாண்டிச்சேரி சுற்றில ஒரு எண்பது கிராமங்களை வெகுமதியாக கொடுக்குறாரு. ஓகேவா? அடுத்து பாருங்க, தக்காணத்திலும் பிரெஞ்சுக்காரர்கள் தக்காணத்தில் பிரெஞ்சுக்காரர்களால் நாசிர் ஜங்க் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுறாரு. அப்போ டைரெக்டாக யாரை ஹைதராபாத் நிசாம் ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மு முசாபர் ஜங்க்கு. புதிய நிசாம் பிரெஞ்சுக்காரர்களுக்கு போதிய வெகுமதியை வழங்கினார். இவர் கிருஷ்ணா நதியின் தென் பகுதியை அனைத்துக்கும் டியூப்ளேவை ஆளுநராக நியமிக்கிறாங்க. ஓகேவா?
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் தன் மக்களால் முசாபர் ஜங்கு படுகொலை செய்யப்படுறாரு. யார்? முசாபர் ஜங்கு. யார் கொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களே வந்து படுகொலை செஞ்சிடறாங்க. அப்புறம் நாசிர் ஜங்கி நாசிர் ஜங்கு இறந்து போனார் இல்லையா, அவரோட சகோதரர் சலபத் ஜங்கர் பிரெஞ்சு படை தளபதி புஸ்லி உதவியுடன் ஹைதராபாத் நிசாம் ஆனார். அவர் குண்டூர் மாவட்டத்தை தவிர வட சர்க்கார் முழுவதும் பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கினார். இதன் மூலம் டியூப்ளேவின் அதிகாரம் உச்சநிலையை அடைந்தது. இப்போ பாருங்க, ஆற்காட்டு போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. இத்தருணத்தில் டியூப்ளே முகமது அலி தஞ்சம் புகுந்த திருச்சி கோட்டையை முற்றுகையிட ஒரு படை அனுப்புறாரு. டியூப்ளே ஒரு படை அனுப்புறாரு. இந்த படை கூட சும்மா இல்லாமல் சந்தா சாஹிப்பும் போய் ஜாயின் பண்ணுறாரு. இம்முயற்சியில் சந்தா சாஹிப்பும் தன்னை பிரெஞ்சு படைகளோடு இணைத்து கொண்டார். இச்சமயத்தில் ஆற்காட்டை தாக்க நீ அங்கே போயிட்டியா, உன் இடத்த நான் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ராபர்ட் கிளைவ் வராரு. ராபர்ட் கிளைவ் வந்துட்டு எவ்வளோ வராரு? இரநூறு ஆங்கில படையினர் முந்நூறு இந்திய படை வீரர்களுடன் கிளைவ் வந்து ஆற்காட்டை தாக்கி கைப்பற்றாரு. அப்போ வந்து ஆங்கிலேய படைத்தளபதி ஸ்ட்ரங்கர் லாரன்ஸ் உதவியுடன் கிளைவ் ஆரணி, காவிரிப்பாக்கம் ஆகிய இடங்களில் பிரெஞ்சு படைகளை தோற்கடிக்கிறாங்க. இதே சமயத்தில் சந்தா சாஹிப் திருச்சியில் கொலை செய்யப்பட்டார். அன்வாருதீனின் மகன் முகமது அலி ஆங்கிலேயரோட உதவினால ஆற்காட்டு நவாப் ஆனார். ஓகேவா? இத்தோல்வினால பிரெஞ்சுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, டியூப்லவே நீ திரும்பி பாரிஸ்க்கு வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டாங்க. இதில் இந்த ரெண்டாவது போரில் நடக்கிறது தான் என்ன உடன்படிக்கைன்னா பாண்டிச்சேரி உடன்படிக்கை. ஃபஸ்ட்டு என்ன உடன்படிக்கைன்னு பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஃபஸ்ட்டு உடன்படிக்கை வந்து ஃபஸ்ட்டு என்ன ஃபஸ்ட்டு போரில் உள்ள உடன்படிக்கை வந்து ஐலா சப்பேல் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை வந்து பாண்டிச்சேரி உடன்படிக்கை. ரெண்டாவது கர்நாடக போரில் முடிவு பெற்றது வந்து பாண்டிச்சேரி உடன்படிக்கை. டியூப்ளவை தொடர்ந்து பிரெஞ்சு ஆளுநராக யார் பதவி ஏற்கிறாங்கன்னா கோதேயு கோதேயு அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து ஆங்கி கோதேயு ஆங்கிலேயருடன் பாண்டிச்சேரி உடன்படிக்கையை செய்து கொண்டார். இதன்படி இரண்டு நாடுகளும் தங்கள் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடக்கூடாது, உங்கள் உள்நாட்டு விவகாரங்களில் நான் வரமாட்டேன், ஏன் உள்நாட்டு விவகாரங்களில் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போருக்கு முன்னர் இருந்த பகுதிகள் அவரவரிடம் திரும்ப ஒப்படைக்கப்படும் எனவும் கூறப்படுது. மேலும் புதிய கோட்டைகள் கட்டக்கூடாது எனவும் கூறப்படுது. இவ்வுட இவ்வுடன்படிக்கையின் மூலம் ஆங்கிலேயர் மேலும் வலிமை பெற்றனர். ஓகேவா? மூன்றாம் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி மூணு வரை நடக்கு. ஐரோப்பாவில் வெடித்த ஏழாண்டு போர் இந்தியாவின் மூன்றாம் கர்நாடக போருக்கு இட்டு சென்றது. ஐரோப்பாவில் சண்டை நடந்தால் நமக்கு என்ன? ஐரோப்பாவில் ஏழாண்டு போர் வந்து நடக்கிறதுனால நமக்கு இங்கே மூன்றாம் கர்நாடக போர் வந்துச்சு. ஓகேவா? இச்சமயத்தில் ஆங்கிலேய படைத்தளபதி ராபர்ட் கிளைவ் பிளாசி போரின் மூலம் வங்காளத்தில் ஆங்கில ஆதிக்கத்தை, பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்திருக்கும். இதில் வந்து ராபர்ட் கிளைவ் வந்து அவரோட அதிகாரத்தை வந்து அங்கே நிலைநாட்டியிருப்பார்.
இங்கே வங்காளத்தில். ஓகேவா? அதனால அங்கே அங்கேயும் அவரோட ஆதிக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் கர்நாடக போருக்கு தேவையான நிதி எல்லாத்தையுமே ராபர்ட் கிளைவ் கொடுக்குறாரு. இந்த போரில் பிரெஞ்சு படைகளை வழிநடத்துறதுக்கு ஒரு ஆள் வழிநடத்த தலைமை தாங்க ஒருத்தர் வேணும் இல்லையா? பிரெஞ்சு படைக்கு யார் தலைமை தாங்குறாங்கன்னா கவுண்டி லாலி. கவுண்டி லாலியை பிரெஞ்சு அரசாங்கம் நியமிக்குது. இவர் இந்த பிரெஞ்சு தளபதி இந்த பிரெஞ்சு தளபதி என்ன நட என்ன என்ன பண்ணுறாரு? ஜெயின் டேவிட் கோட்டையை போய் கடலூரில் கடலூரில் இருக்கிற ஜெயின் டேவிட் கோ கோட்டையை எளிதாக கைப்பற்றாரு. கர்நாடகா பகுதியிலிருந்து ஆங்கிலேயரை விரட்டணும், கர்நாடகா பகுதியில் இருக்கிற ஆங்கிலேயர்கள் எல்லாத்தையும் விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு புஸ்ஸி, இந்த புஸ்ஸி யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு பிரெஞ்சு படை தளபதி. ஓகேவா? இந்த புஸ்ஸி வந்து பிரெஞ்சு படை தளபதி. இவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஹைதராபாத்தில் இருக்கிறார். ஓகேவா? இந்த புஸ்ஸியை வந்து என் கூட நீங்கள் சேர்ந்து வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆங்கிலேயர்களை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டி லாலி கூப்பிடுறாரு. அப்போ புஸ்ஸி வந்து என்ன பண்ணுறாரு, ஹைதராபாத்லேருந்து வெளியே வந்துடுறாரு. இவர் வெளியே வந்த உடனே ஹைதராபாத்லேருந்து புறப்பட்ட தருணத்தை பயன்படுத்தி வட சர்க்கார் எந்த பகுதியெலாம், ஆந்திர பிரதேசம், ஒடிசா அந்த பகுதிகளை கர்னல் போர்ட்டை வங்கத்திலேருந்து ராபர்ட் கிளைவ் அனுப்புகிறாரு. ஓகேவா? புஸ்ஸி வந்து ஹைதராபாத்தில் இருக்கிறாரு. இவர் கவுண்டி லாலி என்ன பண்ணுறாரு, புஸ்ஸி வந்து கூப்பிட்றாரு, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கர்நாடகா பகுதியில் இருக்கிற ஆங்கிலேயர்கள் எல்லாத்தையும் நம்ம விரட்டி அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. புஸ்ஸி வந்து ஹைதராபாத்லேருந்து எப்போ வெளியே போகிறாரோ அவர் வெளியே போன தருணத்தை எதிர்பார்த்துட்டு இந்த ராபர்ட் கிளைவ் வட வட சர்க்கார் பகுதியெல்லாம் போய் கைப்பற்றுங்கன்னு சொல்லிட்டு கர்னல் போட்டை வங்கத் வங்கத்திலிருந்து, ஏன்னா அவர் வங்கத்தை தானே நிலைநாட்டி இருக்கிறாரு ராபர்ட் கிளைவ், வங்கத்திலிருந்து கர்நாடகா பகுதி, அந்த ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதியை நோக்கி கர்னல் போர்ட் அப்படிங்கிற ஒருத்தரை ராபர்ட் கிளைவ் அனுப்புகிறாரு. ஓகேவா? அதான் பாருங்க, வந்தவாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஜனவரி இருபத்தி ரெண்டு நடைபெற்ற இப்போரில் ஜெனரல் அயர்ஹூட் தலைமையிலான ஆங்கில படை. இந்த மூன்றாவது வங் வந்தவாசி போரில் ஆங்கிலேய ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் தான் எதிரெதிராக சண்டை நடக்குது. இது ஆங்கிலேயர்களுக்கு தலைமை தாங்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அயர்கூட், பிரெஞ்சுக்கு தலைமை தாங்குறவங்க வந்து கவுண்டி லாலி. ஓகேவா? பாருங்க, இப்போரில் ஜெனரல் அயர்குட் தலைமையிலான ஆங்கில படை தளபதி படை லாலி தலைமையிலான லாலி தலைமையிலான பிரெஞ்சு படையை முற்றிலும் தோற்கடித்தது. பின்னர் ஓர் ஆண்டுகள் இந்தியாவிற்கு இந்தியாவிலிருந்து அனைத்து குடியேற்றங்களையும் பிரெஞ்சுக்காரங்கள் இழந்தாங்க. கவுண்டி லாலி பிரெஞ்சு நாட்டுக்கு திரும்ப அழைக்கப்பட்டு சிறையிலிடப்பட்டு பின்னர் தூக்கிலிடப்பட்டார். ஓகேவா? இப்போ வந்து ஆங்கிலேயர்களுக்கு தலைமை தாங்கிறது யாரு? அயர்குட்டு. பிரெஞ்சுக்காரங்களுக்கு தலைமை தாங்கிறது வந்து கவுண்டி லாலி. இதில் வந்து கவுண்டியில் பிரெஞ்சு படையை வந்து தோற் தோத்துடுறாங்க. தோத்த உடனே கவுண்டி லாலியை வந்து பிரெஞ்சுக்காரங்க அவங்க நாட்டுக்கே கூப்பிட்டு அவங்க கவுண்டி லாலியை சிறை வச்சு அவரை பின்ன அதுக்கப்புறம் தூக்கில் போட்டிருந்தாங்க. இப்போ இதில் ஒரு பாரி இதில் உடன்படிக்கை நடக்கு, பாரிஸ் உடன்படிக்கை. முத வந்து என்ன உடன்படிக்கை? ஐலா சப்பேல் உடன்படிக்கை நடந்துச்சு. ரெண்டாவது கர்நாடக போரில் வந்து பாண்டிச்சேரி உடன்படிக்கை. மூன்றாவது கர்நாடக போரில் பாரிஸ் உடன்படிக்கை. ஓகேவா? ஐரோப்பாவில் நடைபெற்ற ஏழாண்டு போர் பாரிஸ் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது.
அதன்படி பாண்டிச்சேரி உட்பட்ட இந்தியாவிலிருந்த பிரெஞ்சு குடியேற்றங்கள் அனைத்தும் பிரெஞ்சுக்காரங்க வசம் திரும்ப கொடுக்கப்பட்டது.
அப்பா வந்துட்டாங்க. அம்மா அம்மா அப்பா வந்துட்டாங்க.
ஆனால் அவர்கள் தங்கள் பகுதிகளை பலப்படுத்துறதுக்கும் படைகளை பெருக்கிறதுக்கும் தடை. ஓகேவா? பாண்டிச்சேரி பகுதிகளை ஆங்கிலேயர்கள் பிடிச்சிருந்த பகுதி எல்லாத்தையுமே வந்து பிரெஞ்சுக்காரர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து பிரெஞ்சுக்காரங்க தான் தோற்று போகிறாங்க. ஓகேவா? பிரெஞ்சுக்காரங்க தோற்று போயிட்டாங்க. ஆனாலும் ஆங்கிலேயர் என்ன பண்ணுறாங்க, பிரெஞ்சுக்காரங்களோட பகுதிகள் அந்த பாண்டிச்சேரியில் கைப்பற்றிருந்த பகுதிகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்க, ஆனால் உங்கள் படைகளை வந்து பெருக்கக்கூடாது, உங்கள் பகுதிகளை பலப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து தடை விதிக்கிறாங்க. அவ்வளோதான். ஓகேவா? இதுதான் வந்து கர்நாடக போர்கள். மூன்று கர்நாடகா பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் மைசூர் ஆங்கிலேய ஆட்சி விரிவாக்கத்தை எதிர்ப்பதை மைசூருக்கும் மைசூர் ஆங்கிலேயருக்கும் இருக்குது. அது மாதிரி மராத்திய போர்கள் இருக்குது. இதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கர்நாடக போர்கள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சா என்ன, இதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் தெரியும் ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா, இல்லை ஸ்பீடாக சொல்கிறேனா, இல்லை ஸ்லோவாக சொல்கிறேனா, ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் போடுற கமெண்ட்ஸ்லையும் லைக்லையும் தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் எல்லோரும் கமெண்ட் போடுங்க, பாருங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மீடியாவை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.